நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து JYM YOUTHCON 2024 ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனில தன்னை வணங்க வேண்டும் என்று சொன்னதுக்கு அப்புறம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய உபகாரத்தை, நன்றியை செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில உத்தரவிட்டிருக்கிறான். வகதா ரப்புக அல்லா தாபுது இல்லா ஐயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. என்னையே நீங்கள் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். பெற்றோருக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில தனக்கு அடுத்த நிலையில பெற்றோரை வைத்து இந்த பிள்ளைகள் அவர்கள் பெற்றோர்களுடைய கடமையை பேண வேண்டும் என்று அல்லாஹு தாலா நமக்கு சொல்லித் தருகிறான். அதோடு அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே தொடர்ந்து சொல்லும்போது பெற்றோரை துன்புறுத்தக்கூடாது, வார்த்தைகளால் கூட துன்புறுத்தக்கூடாது என்பதை ஃபலா தக்குல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா வக்குல்லஹுமா கௌலன் கரீமா. பெற்றோரை நோக்கி நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள், அவர்களை விரட்டாதீர்கள், அவர்களிடத்தில் கண்ணியமான பேச்சையே பேசுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நாம் இந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை கவனிக்க வேண்டும். சீ என்று சொல்லாதீர்கள் என்று சொன்னதோடு அல்லாஹு தாலா நிறுத்தி கொள்ளவில்லை. அல்லாஹு தாலா சொல்கிறது அதோடு சேர்த்து அவர்களிடத்தில் கண்ணியமான வார்த்தையும் பேசுங்கள் என்று சொல்கிறான். அப்போ அவங்களோட பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் கண்ணியமான மரியாதையான பேச்சுக்களாக இருக்க வேண்டும். அவர்களை காயப்படுத்துகிற, மனதில் துன்பத்தை ஏற்படுத்துகிற பேச்சுக்களாக இருக்கக்கூடாது. இதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நமக்கு வலியுறுத்துகிறான். நாம் அப்படி பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல் மூலமாகவோ அல்லது வார்த்தை மூலமாகவோ பெற்றோரை துன்புறுத்துவது என்பது பெரும்பாவம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, பாவங்களிலெல்லாம் மிகப்பெரிய பாவங்களை உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா ஓ உக்கூக்குல் வாலிதைன். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது முதலாவது பாவங்களிலே பெரும்பாவம், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அடுத்து பெற்றோரை துன்புறுத்துவது என்று சொன்னார்கள். அதற்கடுத்து ஷஹாதத்து ஜூர், பொய் சாட்சியம் சொல்வது என்று சொன்னார்கள். நாம் கவனிக்கணும், மிகப்பெரிய பாவங்கள் மூன்று என்று சொல்லும்போது அதில் இரண்டாவதாக இந்த பெற்றோரை துன்புறுத்துவது வந்துவிடுகிறது. மார்க்க அடிப்படையில் பெற்றோரை வார்த்தையாலோ அல்லது செயல்களாலோ துன்புறுத்துவது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாக இருக்கிறது. அப்போது நாம் நம்முடைய பெற்றோருக்கு மாறு செய்வது மூலமாக அல்லது அவர்களை வார்த்தையால் துன்புறுத்துவது மூலமாக அவர்களுக்கு நாம் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவமாக ஆகும். பெற்றோரை துன்புறுத்துவது, வார்த்தையால் துன்புறுத்துவது என்பது எப்படி என்று சொன்னால், அவர்களை பார்த்து அலட்சியமான வார்த்தைகள் பேசுவது, குறிப்பாக ஏதோ ஒரு தவறு செய்துவிட்டால் மடத்தனமாக செய்கிறீர்கள் என்பது போன்ற வார்த்தைகள் அல்லது பைத்தியம் என்பது போன்ற வார்த்தைகளை சொன்னால் கூட அது ஒரு பெரும்பாவமாகத்தான் ஆகும். என்றால் பெற்றோரை துன்புறுத்தக்கூடிய வார்த்தையாக இது இருக்கிறது. ஆக எந்த நிலையிலும் பெற்றோரை நாம் அவமரியாதையாக பேசக்கூடாது. அவர்கள் ஏதாவது தவறு செய்துவிட்டால் கூட அவர்களை ஏசுவதற்கு பிள்ளைகளுக்கு அனுமதி இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். எந்த அளவிற்கு பெற்றோர்களை ஏசுவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள் ஒரு ஹதீஸில், ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை ஏசுவதுதான் பாவங்களிலேயே பெரிய பாவம் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை ஏசுவதுதான் பாவங்களிலேயே பெரிய பாவம் என்று சொன்னார்கள். அப்போது அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு மனுஷன் எப்படி தன்னுடைய பெற்றோரையே ஏசுவான் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, எப்படி அவன் தன்னுடைய பெற்றோரை ஏசுவான்னு சொன்னால், இன்னொரு மனுஷனோட சண்டை போடும்போது அந்த மனுஷனுடைய பெற்றோரை, அதாவது அவனுடைய தாயை இவன் திட்டுவான். அப்படி திட்டும்போது அந்த பாதிக்கப்பட்ட அந்த மனுஷன் என்ன செய்வான்னு சொன்னால், இவனுடைய தாயை அந்த மனிதன் திட்டுவான். அதே போல் யாரோட சண்டை போகிறானோ அவனுடைய தகப்பனாரை பற்றி குறை பேசுவான், திட்டுவான். அதே நேரத்தில் அவனுக்கு அந்த மனிதன் பதிலுக்கு இவனுடைய தந்தையை திட்டுவான். ஆக இன்னொரு மனிதனுடைய தாயை தந்தையை திட்டுவது மூலமாக அந்த மனிதன், அந்த திட்டுதலை கேட்ட மனிதன் இவனுக்கு பதிலடியாக இவனுடைய தாயையும் தந்தையும் திட்டுவான் என்று சொன்னால், இவனுடைய தாயும் தந்தைக்கும் திட்டு வருவதற்கு காரணமாக, ஏச்சி வருவதற்கு காரணமாக இருந்தது இவனுடைய வார்த்தை தான். அதனால் இவனே தன்னுடைய தாய் தந்தையரை திட்டிய ஏசிய குற்றத்திற்கு ஆளாகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஆக நம்முடைய தாய் தந்தையரை நாம் அவர்கள் செய்யக்கூடிய குறைகளுக்காக நாம் ஏசக்கூடாது. மாத்திரமல்ல, நாம் மற்றவர்களுடைய தாய் தந்தையரை ஏசுவதன் மூலமாக நம்முடைய தாய் தந்தையருக்கும் ஏச்சி பேச்சு வருவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. அப்படி காரணமாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் நம்முடைய தாய் தந்தையரை நாம் துன்புறுத்தியதாகத்தான் ஆகும். எல்லாம் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பெரும் பாவத்திலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹு தாலா காப்பாற்றுவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து JYM YOUTHCON 2024 ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.